என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் வந்துடும். ஏன்னா கையில ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்ச தமிழ்நாட்டு மக்கள்ல இப்போ 2024 மார்ச்சோட அதோட எண்ட் ஆஃப் பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா EOW அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, my V3யோட MD என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு மூணு வாதத்தையும் மூணு செய்திகளையும் இந்த தொகுத்து இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. my v3 ads அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு ஃபயர் பத்திக்கும். காலையில எழுந்ததும் காப்பி குடிக்கிறோமோ, பல்லு விளக்குறோமோ இல்லை, முதல்ல வீடியோ ஆன் பண்ணி வீடியோ பார்த்துடணும். எவ்வளவு எவ்வளவு நம்ம ஆட்ஸ் விளம்பரம் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இன்சென்டிவ் நமக்கு வந்து அமௌண்ட் வந்துகிட்டே இருக்குது. நமக்கு வந்து கேப்சா ஃபில் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் 500 ரூபாய், 600 ரூபாய், 800 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்ச தமிழ்நாட்டு மக்கள்ல 2024ல மிகப்பெரிய ஒரு இடி, அதாவது பிளாக் தண்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அது இடிச்சதுல நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து ஆடி போயிட்டாங்க, கலங்கி போயிட்டாங்க. MD சக்தி அந்த நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில RBI ரூல்ஸ்க்கு மேல நீங்க வந்து விதிமுறைக்கு மேல நீங்க வந்து பிசினஸ் பண்ணீங்க, அதனால சொல்ல போனா அனுமதி இல்லாம நீங்க செஞ்சீங்க, இன்சென்டிவ் கொடுக்குறவங்களுக்கு வாக்குறுதியை தவற விட்டீங்க. எங்க பல தரப்புல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான கம்ப்ளைண்ட், 6 வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 6 பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ண அடிப்படையில இப்ப அவர் ஜெயிலில் போய் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் இருந்தாரு. இன்னைக்கு கரண்ட் செய்தியை பாத்தீங்கன்னு சொன்னாங்க, 2024 மே மாசத்து, அதாவது மார்ச் மாசத்துல இருந்து இந்த வருஷம் 2025 இன்னைக்கு கரண்ட்ல நடக்கிற மே மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட 14 மாசம் ஆயிடுச்சு. நமக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் தெரியாததுனால நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்ம கண்டிப்பா நம்ம மக்களுக்கு வந்து செய்யறதை நம்ம செய்வோம், யாருடைய பேச்சை நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாதமா இருந்துகிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு பதிவு, முக்கியமான ஒரு பதிவு வந்து வெளியிட்டு இருந்தாரு. லாஸ்ட் மந்த் 2025 கிட்டத்தட்ட ஏப்ரல் மாசம் சட்டசபை கூட்டத்தொடர்லயே வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருந்தாரு. குறிப்பா my v3 நிறுவனத்துக்கு எதிரான கம்ப்ளைண்ட் மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு கொஞ்சம் கவனிக்க சொல்லி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு. எதன் அடிப்படையில சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கை நம்ம வந்து ஆராய்ஞ்சு மக்களுக்கு எவ்வளவு விரைவா கொடுக்கணுமோ அவ்வளவு விரைவா கொடுக்கணும். ஏன்னா இதுல பாதிக்கப்பட்டவங்க அதிகமா திமுக காரங்க இருக்கிறதா சொல்லிட்டு அமைச்சர் வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்க அடிப்படையில உடனடியா மக்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ஒரு கஷ்டமா ஒரு கடிஞ்சுக்கிட்டதா ஒரு தங்கம் தென்னரசு கிட்ட வந்து உடனே அதை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாருங்கிற தமிழக மக்களே, my v3 MD சக்தி ஆனந்தனுடைய உறுப்பினராக இருந்த 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்கள்ல 11,90,000 பேருக்கு வந்து இந்த அன்பான ஒரு செய்தியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து EOW அதிகாரிகள் கோயம்புத்தூர்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒன்லி இப்ப சைலண்டா இருக்கிறாரு MD சக்தி ஆனந்தன். இதன் அடிப்படையில வந்து கொடுக்காத நண்பர்கள் யாருக்கு மனு கொடுக்கல, யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்க எல்லாம் உடனடியாக நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இது மேல நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்ப நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயத்தை நான் இதுல வந்து தமிழ்நாடு மக்களுக்கு குறிப்பா 12,90,000 பேருக்கும் ஒரு பதிவு பண்றதுக்கு நான் ஆசைப்படுறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிஎஸ்சி எல்லாரும் 12 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல ஆருத்ரா கிட்டத்தட்ட வந்து 8 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்பின் எல்காம பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். இன்டர்நேஷனல் ஃபைனான்ஸ் சர்வீஸை பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். ராகத் பஸ் சர்வீஸ் வந்து ஏமாத்திட்டு போன இந்த கிட்டத்தட்ட 2000 கோடிக்காக ஒரு 5 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். அதே அடிப்படையில my V3 MD சக்தி ஆனந்தனுடைய பேலன்ஸ் அமௌண்ட் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு 300 குரோர் தான், 300 கோடி கொடுக்க வேண்டியது இருக்கிறதுனால இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் பயப்படுறாங்க. அதை தான் நானும் வந்து ஒரு கவலையாக தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு அரசு தலையிட்டு எப்படியாவது அதை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்த மக்களுடைய எதிர்பார்ப்பா இருந்தாலும் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தினாக்கா அவரால் கொடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டுனாக்கா ஏதாவது, அதாவது மரத்தை போட்டு குலுக்கி எடுக்கிறது தானா கனிஞ்சு விழுந்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. உங்களுடைய ஆசை அதுதான் இருக்கும். உங்களுடைய சப்போர்ட்டை வந்து உங்களுடைய கனிவான என்ன சொல்ல போனாக்கா கமெண்ட்ஸ்னா உங்களுடைய விருப்ப சிந்தனைகளை என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதே அடிப்படையில வந்து நம்ம இந்த 3 தரப்பு விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம். கூட்டி கழிச்சு பார்த்தோம்னாக்கா நிறுவனம் நல்ல நிறுவனம், நல்ல ஹெர்பல் ப்ராடக்ட் வித்தாங்க. இது மாதிரி இந்த இந்தியாவுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கம்பெனி வந்து கொடிகட்டி பறந்து காஷ்மீர் கன்னியாகுமரி வரைக்குமே கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு நிறுவனங்களை வந்து வளர விட்டுட்டு திடீர்னு பிரேக் போட்டோம்னாக்கா பாதிக்கப்படுறது கம்பெனி கிடையாது, மக்கள் தான் அப்படிங்கிறத மனசுல கொண்டு மக்களே நீங்க நினைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சதியிலேருந்து நீங்க தப்பிச்சு வர முடியும். இது மாதிரி ஒரு கம்பெனி தொடங்குனாங்கன்னா உஷாரா இருங்க. நீங்க வந்து இதை முதலீடு பண்றதுல வந்து சிறிய முதலீடா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, முதலீடு பண்ண வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். பெரிய பெரிய முதலீடு, அதாவது நிலத்தை வச்சு வித்தேன், இந்த தங்க சங்கிலியை வச்சு வித்தேன், வீட்டு அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு பண்ணியிருக்கேன், இப்ப எனக்கு அந்த பணம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விரக்தி படும் போது அந்த உணர்வுகள்ல நானும் உங்க கூட சேர்ந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு வேதனை தான் இந்த பதிவுல பதிவு பண்ணியிருக்கிறேன். எனிவே எப்படியா இருந்தாலும் தமிழ்நாடு அரசும் சரி, EOW அதிகாரிகள் இருந்தாலும் சரி, உடனடியா தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல MD சக்தி ஆனந்தன் மனமும் வந்து இந்த கம்பெனி நடத்துறதுக்கான அத்தனை முடிவுகளையும் அத்தனை முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா EOW அதிகாரிகள் தரப்புல இருந்து எந்த விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் இல்ல. கம்பெனி முடிஞ்சது, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிற அடிப்படையில என் T2 channel சொந்தங்களுக்கு முத்தரப்பு விஷயங்களை இந்த வீடியோ மூலமா பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய தலைப்பு ஏதாவது கிடைச்சுன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.